Hey guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் Asvinie. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீராஸில் வந்துட்டு ஆல்ரெடி நான் நிறைய silk saree, semi silk sarees, அதுக்கப்புறம் காட்டன் சாரீஸ் இது மாதிரிலாம் வந்து வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் எல்லாமே ரெடிமேட் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் ஸ்பெஷலாக வந்துட்டு இந்த மாதிரி லெஹெங்கா, அதுக்கப்புறம் வந்துட்டு ready to wear saree இதெல்லாம் வந்து இதில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ்லாம் உடனே அப்டேட் ஆகும், நீங்களும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது என்னென்னு பார்த்தோன்னா காட்டனில் வந்துட்டு உங்களுக்கு குர்தா வித்து பிளாசோ பேண்ட்டோட வந்து வருது. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஷாக் ஆகிடுவீங்க. டூ செவன்ட்டி ருபீஸ்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே வந்து முடிகிற மாதிரி பிளாசோ செட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. டிசைன்லாம் வேறு வேறு மாதிரி சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இப்போ காமிச்சிட்ருக்கேன் பார்த்தீங்களா, ஒன்று ஒன்றும் யூனிக்காக இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்துட்டு டூ செவன்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஃபைவ் ஃபிஃப்டியில் முடிகிற மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ். இது சும்மா கொஞ்சம் தான் வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ரெடிமேட் செக்ஷனில் வந்துட்டு இது வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. குர்தா வித் பேண்ட்டோட ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட்ஸ் வந்து வருது. நீங்கள் சைஸ் கொஞ்சம் பெருசாக எடுக்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பிளாசோ பேண்ட் மாதிரி வந்து வருது. இதோட ப்ரைஸ்லாம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப கம்மி தான். டூ செவன்ட்டி, த்ரீ எயிட்டி இந்த ரேஞ்சில் தான் வந்து நிறைய ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இதெல்லாமே பியூர் காட்டனில் வருது. இதெல்லாமே வந்து நம்ம டெய்லி வேர் கூட வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து அதிகமாக இருக்க மாதிரி செட் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்துட்டு ஷால் வந்து வருது. இதுக்கு முன்னாடி காமிச்சதில் வந்து ஷால் வராது, குர்தா அண்ட் பேண்ட் மட்டும்தான் வந்து வரும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தோம்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்குள்ளே முடிகிற மாதிரி கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. இது வந்து நல்ல கலெக்ஷன்ஸ். இது வந்து நீங்கள் சூப்பராக வாங்கி உடனே வியர் பண்ணிவிட்டு வெளில போகலாம். அது மாதிரி வந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல மெட்டீரியல் வந்து குவாலிட்டி செம்மையாக இருந்துச்சு. மெட்டீரியல் பார்த்தோன்னா ஆர்கன்ஸா மெட்டீரியலில் வந்து கொடுத்துருக்காங்க. வித் பேண்ட்டு ஷாலோட வந்து வருது, லைனிங்கோடு வந்து வருது. நல்ல ஒரு லைனிங்கும் வந்து கொடுத்துருக்காங்க. நார்மலாக வந்து காட்டன் லைனிங் கொடுக்காம இதில் வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக வந்துட்டு லைனிங் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேண்ட்டு ஷால் வந்து ரொம்பவே ப்ரிட்டியாக இருந்துச்சு. இந்த ப்ரைஸுக்கு உண்மையிலே ஒர்த்து தான், அந்த அளவுக்கு வந்து நல்லா இருந்துச்சு.
இந்த வீடியோவில் வந்துட்டு பார்ட்டி வேர், அதுக்கப்புறம் டெய்லி வேர் இது மாதிரி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ரெண்டுமே தான் வந்து காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லெஹங்கா செக்ஷனுக்கு தான் வந்து வந்திருக்கோம். இங்கே ரெடிமேட் லெஹங்கா, அதுக்கப்புறம் ரெடிமேட் சுடிதார் இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ரெடிமேடில் வந்து லெஹங்கா கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது வந்து பனாரசி டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஒரு காப்பர் கலர், இந்த பேபி பிங்க் கலர் இதெல்லாம் வந்து ரொம்பவே ட்ரெண்டில் போயிட்டுருக்க லெஹங்கா கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகுற மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து போட்டிருக்காங்க. இதில் வந்துட்டு ரெடிமேடும் இருக்குது, செமி ஸ்டிச்சுடும் இருக்குது, ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நல்ல பார்ட்டி வேர் லெஹங்காஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் ஹல்தி ஃபங்க்ஷன், மெஹந்தி ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் பிரைட்ஸ் மேட் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கக்கூடிய லெஹங்கா கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் ரேஞ்செலாம் உங்களுக்கு டூ ஃபைவ்லேருந்து உங்களுக்கு வந்துட்டு த்ரீ ஃபைவ்க்குள்ளே முடிகிற மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். இதில் நான் ஒன்று ரெண்டு தான் காமிச்சிருக்கேன், ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. வீராஸில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான். இதோட ப்ரைஸ் பாருங்கள், த்ரீ தௌசண்ட் சம்திங் இதோட ப்ரைஸு. இந்த ஒரு லெஹங்கா நல்ல ஒரு டிசைன் லெஹங்கா தான், சூப்பராக இருந்துச்சு இதோட கலெக்ஷன்ஸ். இதில் நிறைய வந்து வச்சுருக்காங்க. நான் இதில் சாம்பிள் வந்து உங்களுக்கு ரெண்டு தான் வந்து காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தது இந்த ஒரு லெஹங்கா பாருங்கள். நெக்ஸ்ட்டு இதை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்க சொல்கிறேன். இது ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு ஹல்தி ஃபங்க்ஷன் இதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி செலிப்ரிட்டி ஸ்டைல் லெஹங்காஸ் வந்து தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நமக்கு இங்கே வண்ணாரப்பேட்டையிலே வந்து கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, இந்த அளவுக்குலாம் வந்துட்டு க்ராப் டாப் வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் கொடுத்துருக்க க்ராப் டாப் நீங்களே பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. இந்த மாதிரி க்ராப் டாப்லாம் வந்துட்டு நம்ம செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் போட்டால் தான் நம்ம வந்து இந்த மாதிரி க்ராப் டாப் இருக்க லெஹங்கா வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஆனால் வீராஸ்லேயே வந்துட்டு கிடைக்குது. நீங்கள் வந்து மெஹந்தி ஃபங்க்ஷன் இதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் நான் சொன்ன மாதிரி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து three thousand five hundred four தௌசண்ட்குள்ளே complete ஆகிடுது. இந்த ஒரு செக்ஷனில் நிறைய ப்ரிட்டியான லெஹங்கா, அதில் உங்களுக்கு உள்ள ஸ்லீவும் வந்து வந்துடுது. இந்த மாதிரி செமி ஸ்டிச்சுடும் இருக்குது. இந்த லெஹங்காவோட ப்ரைஸ்லாம் பார்த்தோன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து உங்களுக்கு டூ தௌசண்டில் கம்ப்ளீட் ஆகுற மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இதிலே ப்ரைஸ் ரேஞ்ச் கொஞ்சம் அதிகமாக டூ ஃபைவ்ல இருக்க மாதிரி கேட்டிங்கன்னா அதுலேயும் வந்து காமிக்கிறாங்க. ரொம்பவே நல்ல கலெக்ஷன்ஸ் நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. கொஞ்சம் தான் வந்து மேலே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் அப்பப்போ ட்ரெஸ்ஸஸ் வந்து அவங்க போட்டுகிட்டே இருக்காங்க.
அது மாதிரியும் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் ஹெவியாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதெல்லாம் கொஞ்சம் ப்ரைடல் லெஹங்கா மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே பார்த்தோம்னா வெட்டிங் லெஹங்காஸ் தான். இதெல்லாம் நீங்கள் வந்து ரிசப்ஷன், அதுக்கப்புறம் வந்துட்டு ஹல்தி, மெஹந்தி இதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி. இதோட ப்ரைஸ் ரேஞ்செலாம் பார்த்தோன்னா கொஞ்சம் த்ரீ ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் வரைக்கும் போகக்கூடிய வெட்டிங் லெஹங்காஸ் தான் இப்போ நான் வந்து காமிச்சிட்ருக்கேன். அதுலேயும் இது ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒன்று ரெண்டு தான் நான் வந்து காமிச்சிருக்கேன். ஒரு பீஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி இந்த ஒரு ரெட் கலர் லெஹங்கா வந்து காமிச்சிடுறேன். இந்த மாதிரி டிசைன்லாம் இருக்குது பாருங்கள், எவ்வளோ ப்ரிட்டியாக வந்து டாப் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாத்துலேயுமே வித் ஸ்லீவோடு தான் வந்து வருது உங்களுக்கு. நீங்கள் அதனால் ஸ்லீவை பற்றி பயப்படவே வேணாம், அவங்களே அட்டாச் பண்ணி கொடுத்துருவாங்க. உள்ளே டெய்லரும் வந்து வச்சுருக்காங்க, அங்கேயே கொடுத்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். சூப்பராக இருந்துச்சு. இந்த ஒரு பேபி பிங்க் கலரில் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்துட்டு நம்ம ரிசப்ஷனுக்குலாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரொம்ப கிராண்டாக போட மாட்டீங்க, ரொம்ப சட்டிலாக தான் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு வீராஸ்லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வீராஸில் நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா பாருங்கள். செம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து போட்டிருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் இருக்குது. எங்கெங்கெல்லாம் ஆஃபர் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் நல்ல பொருள்லாம் இருக்கோ அதெல்லாம் தேடி தேடி வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். அதனால் மறக்காமல் எனக்கு சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சேனல் சீக்கிரமாகவே ஃபிஃப்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் ஆகணும், அதுக்காக தான் கேட்குறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கிராண்டாக இருக்கக்கூடிய சுடிதார் கலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு சோலி கலெக்ஷன்ஸ், இது எல்லாமே வந்து நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய அனார்கலி ட்ரெஸ்ஸஸ் தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ready to wear sarees தான் வந்து பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ்லாம் ரொம்ப கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ், டூ ஃபைவ்க்குள்ளே வந்து வருது. நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி செலிப்ரிட்டி ஸ்டைல் ட்ரெஸ் வந்து இவ்வளோ கம்மி ப்ரைஸில் வந்து கிடைக்காது. இதை நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் நிறைய டிசைன்ஸ் வந்து இருக்குது, நிறைய கலர்ஸும் வந்து இருக்குது. Black colour, red colour, violet கலர்னு சொல்லிட்டு நிறைய கலர்ஸ் வந்துருக்கு. இதெல்லாம் நீங்கள் ஒன் மினிட்ல வந்து வியர் பண்ணிவிட்டு டக்குன்னு வந்து கிளம்பி போயிடலாம். அது மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாம். இது மெயினாக வந்துட்டு க்ராப் டாப் வந்து ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக கொடுத்துருந்தாங்க. இந்த அளவுக்கு க்ராப் டாப் வந்து ப்ரிட்டியாக கொடுத்துட்டு இவ்வளோ கம்மி ப்ரைஸில் வந்து கொடுக்கறது உண்மையிலே பெரிய விஷயம்தான். இந்த அளவுக்கு வந்து கிராண்டாக க்ராப் டாப் வந்து கொடுத்துட்டு உங்களுக்கு இது மாதிரி வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து இந்த அளவுக்கு கம்மி ப்ரைஸில் கிடைக்காது. நார்மலாக க்ராப் டாப்பில் அங்கங்கே சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். அதுவே வந்து டூ தௌசண்ட் கிட்ட வந்து நிறைய ஷாப்பில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இங்கே வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே வந்து செலிப்ரிட்டி ஸ்டைலில் வந்து இருந்துச்சு.
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. வித் பெல்ட்டோடு வந்து வருது. நீங்கள் ஒரு டூ மினிட்ஸில் இதை வந்து வியர் பண்ணிவிட்டு கிளம்பிடலாம். இதில் வந்து ஸ்லீவ் வராதுன்னு நினைக்கிறேன். இதில் மட்டும் ஸ்லீவ் இல்லை. நீங்கள் வந்து இதில் ஸ்லீவ் வச்சு கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இதில் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் இன்னொரு டிசைன் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதுலேயே வந்துட்டு இன்னொரு டிசைன், இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகிற ரேஞ்ச்லேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ready to wear sarees வந்து அவைலபிளாக இருக்குது. நான் கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் இந்த ரேஞ்சில் வந்து காமிச்சிருக்கேன், டூ ஃபைவ்ல இருக்க மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சில் இருக்கக்கூடிய குர்தா கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த குர்தாஸ்லாம் சைஸ் வந்துட்டு உங்களுக்கு சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குல்ல? எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்தது. ஏன்னா டபுள் எக்ஸ்எல்லே மோஸ்ட்லி வந்து கிடைக்காது. இதில் வந்து சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு வந்து சைஸ் அவைலபிளாக இருக்குது. நிறைய குர்தா கலெக்ஷன்ஸ் இதில் உங்களுக்கு வந்துட்டு ஏ லைன் குர்த்தி, அதுக்கப்புறம் அம்பர்லா குர்த்தி, அனார்கலி குர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நான் ஒன்று ரெண்டு உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். ஆலியா கட் மாதிரி இருக்குது பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்துட்டு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் சம்திங் தான். அந்தளவுக்கு வந்து குவாலிட்டி உள்ளே வந்து உங்களுக்கு லைனிங் வரைக்கும் கொடுத்து நல்லா ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதோட ப்ரைஸ் பாருங்கள், த்ரீ ஃபிஃப்டி சம்திங் தான். இது மாதிரி காட்டன்லேயும் வந்து உங்களுக்கு அனார்கலி டைப், அதுக்கப்புறம் வந்துட்டு ஏ லைன் டைப்லேயும் வந்து இருக்குது. ப்ரைஸ்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஹை நெக் காலர், அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் இது மாதிரியும் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி பார்ட்டி வியர் பண்ணுற மாதிரி சிம்பிளான குர்த்தி கலெக்ஷன்ஸும் வந்து இருந்தது. இதோட ப்ரைஸ்லாம் உங்களுக்கு four hundred, five hundred, seven ஹண்ட்ரட்குள்ளே வந்து கம்ப்ளீட் ஆகுற மாதிரி இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் இருக்குது, அதெல்லாம் போய் வாட்ச் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இது மாதிரியே ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோ வந்து ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் வந்து போட போகிறேன். அதனால் மறக்காமல் வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணும். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணணும். Tata, bye bye.